கடன் தொல்லையில் இருந்து தப்பிக்க தனது ஏழு வயது மகளை கிணற்றில் தள்ளி கொலை செய்த தாயின் கொடூர செயல் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணியை தற்போது பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ளது பூட்டை கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் பிரகாஷ், சத்யா தம்பதியினர். பிரகாஷ் லாரி டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவர்களுக்கு மூன்று பிள்ளைகள் உள்ளது. இதில் மூன்றாவது குழந்தையான ஏழு வயதாகும் அதிசயா கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் காணாமல் போனதாக சங்கராபுரம் போலீசில் பெற்றோர் புகார் அளித்தனர். இந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சிசிடிவி கேமரா காட்சிகளில் காணாமல் போனதாக கூறப்பட்ட அதிசயா அவரது தாய் சத்யாவுடன் செல்வது தெரியவந்தது. இதன் காரணமாக சத்யா மீது எழுந்த சந்தேகத்தின் பேரில் போலீசார் சத்யாவை பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் அதிசயாவை அருகில் உள்ள விவசாய கிணற்றில் தள்ளி கொலை செய்ததாக அவர் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் பூட்டை கிராமத்தில் உள்ள பல்வேறு நபர்களிடம் கடன் தொகையாக சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் வரை பெற்றதாகவும் அவர்கள் தொடர்ந்து பணத்தை கேட்டு தொல்லை செய்ததாகவும் கூறப்படுகிறது. பணத்தை திருப்பி தர எந்தவித வருமானமும் இல்லாததால் செய்வதறியாது திகைத்த சத்யா தனது மகளை கொலை செய்துவிட்டால் துக்க வீட்டில் கடன்காரர்கள் வந்து பணம் கேட்க மாட்டார்கள் என எண்ணி விவசாய கிணற்றில் தனது மகளை தள்ளி கொலை செய்ததாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனை கேட்டு அதிர்ந்த போலீசார் சத்யாவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கடன் தொல்லையை சமாளிக்க தாயே ஏழு வயது மகளை கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.